வருண்.
அம்மா.
ஆஃபீஸ்லேருந்து எப்பப்பா வந்த?
நான் அப்பவே வந்துட்டேம்மா. நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு அங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
காப்பி ஏதாட்டு குடிச்சியாம்மா?
ஆ குடிச்சிட்டேம்மா.
அப்பா எங்கப்பா?
அப்பா கொஞ்சம் லேட்டாகவும் சொன்னாங்க, அதனால நான் வந்துட்டேம்மா.
சரிப்பா, வந்தது வராதமா ரெஸ்ட் எடுக்காம என்னத்தான் லேப்டாப்பில் பார்த்துட்டு இருக்க?
இன்னும் கொஞ்சம் பெண்டிங்ல இருந்துச்சுமா, அதான் வீட்டில் வந்து பார்த்துட்டு இருக்கேன்.
சரிப்பா, முடிச்சிட்டேன்னா வச்சுட்டு வா.
சரிம்மா, நீங்கள் போங்க, நான் இப்போ வரேன். ஆச்சரியமா இருக்கு, நிஷா நம்மளுக்கு கால் பண்றா. ஏய் நிஷா, அதிசயமா இருக்கு, எனக்கு கால் பண்ணிருக்க.
நீங்க கோவமா இருக்கீங்களா?
நான் ஏன் கோவமா இருக்க போறேன்? நீ ஃபோன் பண்ணியிருக்கிறதா எனக்கு பெரிய அதிசயமா இருக்கு. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க இவ்வளோ நாள் ஃபோன் பண்ணலன்னு கோவத்தை தான் இருக்கீங்க போல நினைச்சேன்.
ஓ மேல எனக்கு என்ன கோவம்?
இல்லை அன்னைக்கு பார்க்குக்கு வர சொன்னீங்க, நான் வரல, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிருப்பீங்களா?
அதனால என்ன இருக்கு, உனக்கு என்ன சுச்சுவேஷனோ?
ஆமாம், அன்னைக்கு அப்பா வீட்டிலே இருந்தாங்களா, அதனால என்னால் வெளியே வரவே முடியல. நீங்கள் இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா பிஸியாக இருக்கீங்களா?
வீட்டில் சும்மா வெட்டியாக தான் உட்காந்துருக்கேன், சொல்லு.
ஆ இப்போ பார்க்கில் தான் இருக்கேன், நீங்கள் வரீங்களா?
கண்டிப்பா வரேன், எனக்கு வேற முக்கியமான வேலை என்ன இருக்கு. இந்த அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ சரி, நான் வைக்கேன். கொஞ்சம் வேகமாக வாங்க, நான் ஒத்தையில நின்றுட்டு இருக்கேன்.
ஆ இந்த இப்போ வந்துடுறேன்.
அம்மா நைட்டுக்கு டிஃபன் என்ன பண்ணட்டும்?
நைட்டுக்கு இட்லி சாம்பார் சட்னி இந்த மூணு வச்சிருங்க போதும்.
அம்மா நைட்டு என் வீட்டுக்காரம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருக்கு. கொஞ்சம் நான் வேகமா போட்டா?
சமையல்லாம் முடிஞ்ச உடனே கிளம்பிடுங்க.
ஆ ரொம்ப நன்றிம்மா.
ராமையா,
அம்மா.
செலவுக்கு பணம் வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கம்மா.
இந்தாங்க இந்த பணத்தை வாங்கிக்கோங்க.
வேண்டாம்மா, யாருக்குமே நீங்க நிறைய செஞ்சிருக்கீங்க, அதுக்கே நாங்கள் கை மாதிரி என்ன செய்ய போறோம்னு எங்களுக்கே தெரியல.
இதை மொதல் பிடிங்க. பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்களா, போய் பாருங்க.
வேண்டாம்மா, யாருக்குமே நிறைய செஞ்சிருக்கீங்க, உங்க நல்ல மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணுமா.
வாங்க போறீங்களா இல்லையா? இப்போ நாங்களே உங்களுக்கு ஆயிரம் நன்றி சொல்லணும். வேலை வேலைக்கு எங்களுக்கு நல்ல வாய்க்கு ருசியாக வயிறார சாப்பாடு ஆக்கிப்பட்டவங்களுக்கு இது கூட செய்யலைன்னா என்ன இது? போங்க, சீக்கிரம் டிஃபனெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போய் பொண்டாட்டி பாருங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா.
அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க தம்பி போறா?
எங்க போறேன்னு கேட்காதீங்கம்மா, போயிட்டு வந்து சொல்றேன்.
சரி பார்த்து போயிட்டு வா. சீக்கிரம் நைட் அவருக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும்னே.
ஆ சரிங்கம்மா, அப்பா கேட்டால் வெளியே போயிருக்கேன்னு மட்டும் சொன்னா போதும்.
இந்த பையன் இவ்வளோ அவசரமாக எங்கே ஓடுறான்? நிஷாவை பக்கத்துல எப்படி ஓடுவானா இருக்கும் ஒருவேளை. கள்ள பையன் அதுக்காக தான் இருக்கும், சொல்லாம கொள்ளாம ஓடுது பாரு.
ஏங்க நீங்கள் என்ன இன்னைக்கு அதுக்கே ஆஃபீஸ் விட்டு வந்துட்டீங்க?
நான் எப்பவும் வர டைம் தான், நீ அப்பவே போறேன்னு சொல்லிட்டு கால் பண்ண, இப்போதான் போயிட்டு இருக்க. ஒருவேளை போயிட்டு வந்துட்டியா?
எங்கே போயிட்டு வந்தேன்? இப்போ தான் போயிட்டு இருக்கேன்.
ஏன் இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
உங்கள் அம்மா எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் போகணுன்னாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே வர உங்கள் அத்தை வந்து உட்காந்துருக்காங்க. அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, ஆயிரம் கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சு விட்டாங்க.
அவி எதுக்கு இப்போ இங்கே வந்தாங்க?
எதுக்கு வந்தாங்கன்னு தெரில, போகிற நேரத்துலையும் போக விடலை. எனக்கு காப்பி போட்டு தான் அது போட்டு தான்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி தான் அப்படி இப்படின்னு பேசி என்ன அனுப்பிவிட்டான்.
சரி வா, நானே கொண்டு விடுறேன்.
ஒரு தேயில நடந்து போக ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. யாராவது வரமாட்டாங்களா பார்த்தா நீங்களே வந்துட்டீங்க.
அம்மா வீட்டுக்கு போகும்போது ஒரு தலையில ஒரு பூவாவது வாங்கி வச்சுட்டு போகலாம்ல, ஒண்ணுமே இல்லாம சும்மா வெறும் தலையோட போற.
அங்கே என்ன இனிய பொண்ணா பார்க்கறாங்க பூலாம் வச்சுட்டு வர்றதுக்கு?
உங்க அம்மா என்ன நினைப்பாங்க, இந்த மாப்பிள்ளை ஒரு பூ கூட வாங்கி கொடுக்கலன்னு நினைப்பாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நான் வந்ததே பெருசு தான் நினைப்பாங்க. நீங்கள் முதல் கொண்டு இனி விடுங்க, நான் நாளைக்கு தான் வருவேனே.
நாளைக்கு ஐயா?
உங்கள் அம்மா தான் சொன்னாங்க இருந்துட்டு நாளைக்கு வான்னு.
அதிசயமா இருக்கு. அப்ப ட்ரெஸ் ஒன்று எடுத்துட்டு போல.
என்னோட பழைய ட்ரெஸ்லாம் எங்கள் வீட்டில் தானே இருக்கு, அதை போட்டுக்கிட்டேன்.
சரி வா, வண்டியில ஏறி போவோம்.
எம்மா பூ வாங்கிக்கிறியாம்மா? எத்தனை முழம் தம்பி?
ஒரு நாலு முழம் கொடுங்கக்கா.
நாலு முழம் எதுக்கு, ஒரு முழம் போதும். புருஷக்கார ஆசையா பூ வாங்கி கொடுக்கும்போது போதெல்லாம் சொல்லக்கூடாது, சும்மா நாலு முழம் வாங்கிக்க.
நீங்க என்னக்கா கூலிங் கிளாஸ்லாம் போட்டு வந்திருக்கீங்க?
அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு கண்ணா அவிஞ்சு போகுது, என்னப்பா பண்ண? இந்தாம்மா.
எவ்வளோக்கா?
ஒரு முழம் முப்பது ரூபா தம்பி, நாலு முழம் நூற்றி இருபது ரூபா.
இந்தாங்கக்கா.
Thanks தம்பி, வரேன். பூ பூ பூ.
சரி நம்ம போவோமா?
ஆ சரிங்க. அண்ணி என்ன அபி ஃப்ரெண்டெல்லாம் பார்த்து வந்தாச்சா? ஆமா அண்ணி, நீ இப்போ துணிக்கு போறீங்களா? தாங்க நானும் போடுறேன். உங்க அம்மா இவ்வளவு நேரம் வேலையில போட்டு பெண்ட் எடுத்தாங்க. சரி அண்ணி, ரெண்டு பேரும் சேர்ந்து தைப்போம், பொழுதடைய போதுலாம். பரவாயில்லம்மா நான் துவச்சுக்கிறேன். வேண்டாம் அண்ணி, நீங்க துவச்சு துவச்சு தாங்க, நான் அலசி காய போட்டுறேன். சீக்கிரம் வேலை முடிஞ்சிடலாம். சரிம்மா. அப்ப அபி உன் ஃப்ரெண்டு சுபிலாம் இருந்தாளா? எங்க அவளாம் வருவா, வீட்டை விட்டே வர மாட்டாளாம். ஸ்ருதி மட்டும் தான் வந்தா. ஸ்ருதி வந்திருக்காளா? அவ கூட சேர்ந்து வரலையா? வரல நீ, அது ஒரு பையனாகுலி. எங்க மாமியார் போய் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டாங்க. ஏன் நீ நீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போவீங்களா? ஆ போவேனே. அம்மா உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? உங்க அம்மாட்ட சொல்லிட்டு போனா தானே. ஏட்டி என்ன துணியெல்லாம் துவச்சு முடிச்சிட்டியா? ஏன் தேய் துவைக்கலாம், நீங்க துவச்சு தரப்பீங்களோ? என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்க? ஏம்மா அண்ணி சும்மா விளையாட்டு தர சொன்னாங்க. அம்மா நீ எப்போ வந்த? நான் அப்பவே வந்துட்டாலே. அதான் அப்பவே வந்து துணியெல்லாம் காய போட்டுட்டல சொல்லு. ஆமாம்மா ஆமாம்மா அப்பவே வந்துட்டேன். அப்பவே வந்துட்டியா? உன் மைனியா கறி துணி தைக்கும் போது ஒத்தையில தான் போனா, நீ என்ன அப்பவே வந்துட்டாங்க? அவ அப்பவே வந்து வீட்டுக்குள்ள வந்திருக்கா, நம்ம தான் பார்க்காம வந்திருக்கோம். நான் துணி தைக்க போனாலும் ஜன்னல் வழியா பார்த்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கா. இல்லையே போய் சொல்லாத, நான் பெட்ரூம்குள்ள போகும்போது நீ இல்லவே இல்லையே. நீங்களே இப்பதான் வந்து நிக்கீங்க, எப்படி பெட்ரூம்குள்ள போயிருப்பீங்க? ஏதோ ஒரு கள்ளத்தனம் பண்றிய, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒழுங்கா இருந்துக்கோங்க. இங்க பாரு, இன்னும் உனக்கு ஒரு மாசத்துல கல்யாணம், ஒழுங்கா இரு. அதெல்லாம் ஒழுங்கா இருப்பாத்தே, நீங்க போங்க. நல்ல வேளை அண்ணி நீ காப்பாத்திட்டீங்க, இல்லைன்னா இன்னைக்கு எங்க அம்மா என் நொங்க எடுத்துப்பா. ஏவே உங்க அம்மா உன்னை விளையாட விட்டுட்டாங்களா? ஆமா, நான் எங்க அம்மாட்ட காலையில இருந்து கேட்டுட்டே இருந்தேன்னா சரி போய் தொலை சொல்லிட்டு. இவ்வளவு நேரம் என்ன விளையாண்டுட்டு இருந்தியே? விளையாடல, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். அங்க ஒரு குளம் இருக்குல்ல, அங்க போலாமான்னு பேசிட்டு இருக்கோம். எம்மாடி குளத்துக்கா? எங்க அம்மா அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவே. உனி யார் இப்ப கூப்பிட்டா? நீ வரலன்னா சதக்கிட்டாம ஓடிடு. ஏவா தண்ணி கிட்ட எல்லாம் போக கூடாதுவே. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் சோழியை பார்த்துட்டு போ. நீங்க இப்ப போனீங்கன்னா நான் போய் உங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுப்பேன். இதுக்கு தான் சொல்றேன், இந்த பிள்ளைய நம்ம கூட சேர்க்கவே கூடாதுன்னு. எதுக்கு எடுத்தாலும் பாரு அம்மாட்ட சொல்லுவேன், ஆட்டு குட்டிக்கிட்ட சொல்லுவேன். ஏவா இனிமே நீ எங்க கூட விளையாட வராத, நான் உங்க கூட சண்டை போவேன். குளத்துக்கிட்ட போக கூடாதுல நல்லதானே சொன்ன, அதுக்கு எதுக்கு என் கூட சண்டை போடுறேன்? ஆமா, எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க. ஆமா ஏவா இப்ப நீங்க போனீங்கன்னா நான் கண்டிப்பா உங்க அம்மா சொல்லுவேன். இங்க பாரு, நாங்க போறதை யார்கிட்டயா சொன்னேன்னு வச்சுக்கேன், உச்சி குடும்பி பிடிச்சி ஆஞ்சிருவேன். என்ன மச்சான் கொஞ்சம் நின்னு. இல்லையா அந்த பிள்ளை அழுதுகிட்டே போகுது, ஏன்னு கேட்போம். பிங்கி ஏவே என்னண்ணே இங்க வா, சொல்லுங்கண்ணே. ஏன் அழுதுட்டே போறா? ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மாதான். சும்மா யாராவது ரோட்ல அழுதுட்டே போவாங்களா? பைத்தியம் தான் அழுதுட்டு போவோம். எதுக்கு அழுதுட்டு போறா சொல்லு? உங்க தங்கச்சியும் இந்த அன்பரசி பிள்ளையும் குளத்துக்கு போனவங்களா, நான் போகக்கூடாது உங்க அம்மாட்ட சொல்லுவேன்னு சொன்னதுக்கு நீ அடிச்சிட்டு இந்த அன்பரசி பிள்ளை குளத்துக்கு போறாளா? ஆமாண்ணே. என் தங்கச்சி மௌனி அடிச்சா? இல்லனே, அன்பரசி மட்டும் தான் அடிச்சா. ஆனா உங்க தங்கச்சி சேர்ந்து தான் குளத்துக்கு போறா. அவ பக்கத்துல நின்னு பாத்துக்கிட்டே இருந்தா. நீ போ, நான் அவளை பாத்துக்கிறேன். நான் சொன்னா சொல்லிடாதீங்கண்ணே, பின்ன திரும்பி என்ன அடிப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பெரிய ஆளுகள் ஆயிட்டாங்களோ. சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன். இல்ல மச்சான் கொஞ்சம் ஸ்பீடா போல. ஏவே அவளை அடிச்சதா அம்மாட்ட சொல்லிடுவாளோ? சொன்னா சொல்லட்டு, நம்மளுக்கு என்ன? இல்ல ரெண்டு பேரும் அந்த போறாளுங்க பாரு, முன்னாடி போய் வண்டி பாட்டு.
ஏப்ப கருவாச்சி, எங்க போற? நான் விளையாட போறேன். விளையாடுறதுக்கு எதுக்கு இங்கிட்டு போறேன்? நான் இவா வீட்டுல போய் விளையாட போறேன், உனக்கு என்ன? சோடா பெட்டி வீடு இந்த சைடுல இருக்கு, நீ இந்த சைடு எங்க போற? என்ன சோடா பெட்டின்னு சொல்லாதீங்க. அப்ப எப்படி சொல்லணும்னு? ரெண்டு பேரும் சேர்ந்து திருட்டு தனமா இந்த சைடு எங்க போறிய? இந்த சைடு போனா குளம் தான் வரும், குளத்துக்கிட்ட தானே போறிய? இல்லையே, நாங்க இங்க போறோம்னு உனக்கு யார் சொன்னா? ஏட்டி அந்த பிங்கி பிள்ளை தான் சொல்லியிருப்பா. மண்டையில தட்ட மூளை வெளியே வந்துடும். நீ சொன்னது எனக்கு ஆயிடுச்சு. போட்டி வீட்டுக்கு. காலை எப்படி கெட்டு கிடக்கு, ஒத்தையில வந்திருக்காள் இவ்வளவு தூரம். இரு, நான் உனி அம்மாட்ட சொல்லி கொடுக்கேன். போய் சொல்லுப்பா. வேகமா நடந்திருக்கணும், இதை நான் ஆடி அசைஞ்சு போயிட்டு இருக்கியே. சரி வாழ நம்ம போவோம். இருல, அவளுக்கு வீட்டுக்கு போற வரைக்கும் நிப்போம். காலை எப்படி கெட்டு கிடக்கு, எங்க வரைக்கும் வந்திருக்காளுக்கு பாரு ஒத்தையில. சரி வா, பின்னாடி போவோம்.